நமஸ்காரம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் இருந்து மனதை நெகிழ வைக்கும் ஒரு கதை. சத்யகாமன் உண்மையின் மகன். பழங்கால இந்தியாவில் சத்யகாமன் என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் அம்மாவின் பெயர் ஜாபாலா. அவனுக்கு சிறு வயதிலிருந்தே உண்மையையும் ஞானத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரு நாள் அவன் தன் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, நான் ஒரு பெரிய குருவிடம் போய் வேத ஞானம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அவர் என் தந்தை யார் என்று கேட்பார். உண்மையை சொல்லுங்கள், என் தந்தை யார்? ஜாபாலா அமைதியாக சொன்னாள், மகனே, என் இளமையில் நான் பல இடங்களில் வேலை செய்தேன். உன் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்தது ஒன்றே, நான் ஜாபாலா, நீ சத்யகாமன். சத்யகாமன் பணிவுடன் சொன்னான், அப்படியானால் நான் இந்த உண்மையையே என் குருவிடம் சொல்லுவேன். சத்யகாமன் கௌதமர் என்ற மகாமுனிவரிடம் சென்று வணங்கி சீடனாக ஏற்கும்படி கேட்டான். முனிவர் கேட்டார், மகனே, உன் வம்சம் என்ன? சத்யகாமன் தயங்காமல் சொன்னான், குருவே, என் அம்மாவுக்கே என் தந்தை யார் என்று தெரியாது. அவள் ஜாபாலா, நான் சத்யகாம ஜாபாலன். கௌதமர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், மகனே, இப்படிப்பட்ட உண்மையை மறைக்காமல் சொல்லும் ஒருவன்தான் உண்மையாக உயர்ந்தவன். உன் வம்சம் உண்மைதான். நான் உன்னை என் சீடனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். முனிவர் அவனுக்கு 400 மெலிந்த மாடுகளை கொடுத்து சொன்னார், இவைகளை காட்டில் மேய்த்து பராமரித்து 1000ஆக ஆன பிறகு என்னிடம் கொண்டு வா. சத்யகாமன் காட்டுக்குள் சென்றான். அவன் மரங்களில் பொந்துகளிலும் இயற்கை குகைகளிலும் தங்கினான். அவன் உணவு மாடுகளின் பால், காட்டுப் பழங்கள், மர வேர்கள். அவன் வாழ்க்கை எளிமை, அமைதி, தவம். அந்த அமைதியான வாழ்வில் இயற்கையே அவனுக்கு ஆசிரியர் ஆகியது. ஒரு நாள் ஒரு காளை அவனிடம் பேசி பிரம்மத்தின் பெருமையை எடுத்து சொன்னது. பிறகு அக்னி அவனுக்கு பரம உண்மையின் ஒளியை பற்றி கற்றுத்தந்தது. ஒரு ஹம்ச பறவை, அதாவது அன்ன பறவை, சுவாசமும் ஆன்மாவையும் பற்றி சொன்னது. ஒரு நீரில் மூழ்கி மீண்டும் மேலே வரும் பறவை மரணத்தை தாண்டிய உண்மையை எடுத்துரைத்தது. இவ்வாறு சத்யகாமன் புத்தகம் இல்லாமலேயே இயற்கையிலிருந்து ஞானம் கற்றான்.
ஆனால் அவன் மனதில் ஒரு பணிவு இருந்தது. நான் எவ்வளவு கற்றாலும் குருவிடமிருந்து பெறும் ஞானமே முழுமையானதும் புனிதமானதும். குருவின் மூலம் பெறும் அறிவே உண்மையான ஞானம். அதனால் அவன் தன்னை முழுமையாக ஞானம் பெற்றவன் என்று எண்ணவில்லை. மாடுகள் ஆயிரமாக ஆனதும் சத்யகாமன் கௌதமரிடம் திரும்பினான். அவன் உடல் மெலிந்திருந்தாலும் முகம் மிக ஒளியுடன் தெரிந்தது. அவன் வணங்கி குருவிடம் சொன்னான், குருவே, நான் அறிந்த அனைத்தையும் உங்களின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். உங்களின் மூலம்தான் நான் பரம உண்மையை முழுமையாக அறிய விரும்புகிறேன். கௌதமர் சொன்னார், மகனே, உன் முகமே உன் ஞானத்தை சொல்லுகிறது. இயற்கை உனக்கு எல்லாவற்றையுமே கற்றுத் தந்துள்ளது. ஆனால் குருவின் சொல்லே ஞானத்தை முழுமையாக்கும். அவர் அவனுக்கு பரம உண்மையை உபதேசித்தார். சத்யகாமன் முழு ஞானத்தை அடைந்தான். இந்த கதை சொல்லும் பாடம், பிறப்பை விட உண்மை உயர்ந்தது. எளிமை ஞானத்தை வளர்க்கும். இயற்கை வழிகாட்டும். ஆனால் குருவே ஞானத்தை புனிதமாக்குவார். நாராயண நாராயண.
இவ்வாறு சத்யகாம ஜாபாலனின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், மனிதனின் உயர்வு பிறப்பால் அல்ல, உண்மையால் அளவிடப்படுகிறது. ஞானம் படிப்பால் மட்டும் அல்ல, பணிவாலும் வாழ்வாலும் பெறப்படுகிறது. மேலும் குருவின் வழியாக பெறும் அறிவே புனிதமும் முழுமையும் ஆகிறது. உண்மைதான் மனிதனின் மிக உயர்ந்த வம்சம் என்பதை சத்யகாமன் உலகுக்கு காட்டினான். இவ்வாறு சத்யகாம ஜாபாலனின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், மனிதனின் உயர்வு பிறப்பால் அல்ல, உண்மையால் அளவிடப்படுகிறது. ஞானம் படிப்பால் மட்டும் அல்ல, பணிவாலும் வாழ்வாலும் பெறப்படுகிறது. மேலும் குருவின் வழியாக பெறும் அறிவே புனிதமும் முழுமையும் ஆகிறது. உண்மைதான் மனிதனின் மிக உயர்ந்த வம்சம் என்பதை சத்யகாமன் உலகுக்கு காட்டினான்.
நாராயண நாராயண.